ஹலோ மக்களை, சந்தியாராகம் சீரியலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம கதிர் ஏஜென்சியை திறக்கக்கூடிய சீஃப் கெஸ்டாகவே ஜானகி வந்துடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட ரகுராமும், என்னோட வார்த்தைக்கே ஒரு மதிப்பில், நீ கட்டின கயிறுக்கு மட்டும் என்ன மதிப்பு இருக்கான்னு சொல்லிட்டு அசால்ட்டாக அந்த கயிறை தூக்கி எரிஞ்சிடுறாங்க. அதை பார்த்த ஜானகியும் நம்மளோட ஹஸ்பண்ட் உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க. அதே சமயத்தில் கதிர் ஏஜென்சியோட இன்னொரு பிஸ்னஸ் பார்ட்னரும் நம்ம கதிர்கிட்ட வந்து, நான் ரூபா கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன், அதனால் அக்கௌண்ட் விஷயத்தெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன், நீங்கள் கேஸ் சிலிண்டர் டெலிவரியை பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட கதிரோ இன்னும் பழைய மாதிரி நம்ம டெலிவரி பார்த்துக்கிட்டு இருந்தால் அது சரி கிடையாது, வேற ஏதாவது பண்ணணும்னு பிளான் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததும் பார்த்தீங்கன்னா கோவிலில் நம்ம புவனேஸ்வரி கதிரையும் தனாவையும் பார்த்து, கதிர் நீ எல்லாம் ஏதோ கடை திறக்க போறியாம, யாரு உனக்காண்டி வந்து நிற்க போறா, ரகுராம எப்படியும் வரமாட்டான், அப்படியே உங்கள் வீட்டிலேருந்து யாருமே வரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டான். ஜானகி எப்படியும் ரகுராம் சொல்கிறத கேட்டுட்டு வரமாட்டா, அப்புறம் நீங்கள் எல்லாம் யாரும் இல்லாமல் தனியாக தான் இந்த திறப்பு விழாவை நடத்தணும்னு புவனேஸ்வரி தனாவை பார்த்து சொல்கிறாங்க. அப்படியே கதிரை பார்த்தோம், நீயும் அப்பா அம்மா இல்லாத அனாதை, தனாவையும் அவங்க அப்பா வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, அவங்க அப்பாவுக்கும் அவளுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இனி யார் உங்களுக்காண்டி வந்து நிற்பா, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா கூட தாத்தா பாட்டின்னு சொல்றதுக்கு யாருமே இல்லைன்னு புவனேஸ்வரி அவங்கள பார்த்து அசிங்கப்படுத்தி விடுறாங்க. நம்ம தனாவும் கோவில்னு பார்க்குறேன், இதுக்கு மேலே எங்கள் அப்பா அம்மாவை பற்றி தப்பாக எதுவும் பேசாத, எங்கள் குடும்ப விஷயத்துல நீ தலையிடாதன்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் ஒரு ஓரமாக ஜானகியும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மனசுக்கும் ரொம்ப கஷ்டம் ஆயிடுது. தனா இப்படி கஷ்டப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாளே, என் ஹஸ்பண்ட் ரகுராம் கிட்ட கேட்டால் கூட அவங்க புரிஞ்சிக்காம என்னையும் அந்த திறப்பு விழாக்கு கண்டிப்பாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது கடவுளேன்னு கோவிலில் வேண்டிக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கதிரோட ஏஜென்சி திறப்பு விழாவுக்கு கதிரன் தனாவும் அவங்க அம்மா வரமாட்டாங்களான்னு வாசல்லேயே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த புவனேஸ்வரியும், என்ன தனா யார் வருவான்னு நீ இந்த வாசல்லேயே பார்த்துட்டு இருக்க, உங்களுக்காண்டி யார் இந்த நேரத்தில் சீஃப் கெஸ்ட்டாக வர போகிறாங்க, பேசாமல் கடையை திறக்க வேண்டியதுன்னு அசிங்கப்படுத்தி விடுறாங்க புவனேஸ்வரி. அதை கேட்ட நம்ம தனாவும் நம்ம அம்மா இப்போ வரமாட்டாங்களான்னு ஏக்கத்தோட பார்த்துட்டே இருக்காங்க. யாரை பார்த்து இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க புவனேஸ்வரி, எப்பவும் என் மகா தனாவுக்கு நான் இருக்கேன்னு சொல்லி நம்ம ஜானகி மாசா என்ட்ரி ஆயிடுறாங்க. ஜானகியை பார்த்த உடனே தான் தனா கதிருக்கு கொஞ்சம் நிம்மதியே வருது. அப்படியே தனா அவங்க கையில கத்தரியை எடுத்து கொடுத்து, அம்மா நீங்கள் தான் இந்த ரிப்பனை கட் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு அந்த ரிப்பனை கட் பண்ணி திறப்பு விழாவும் சிறப்பாக முடியுதுன்னே சொல்லலாம். அதுக்கிடையில் நம்ம புவனேஸ்வரி கார்த்தி பண்ண பிளான் படி அங்கே கேஸ் லீக்கேஜ் ஸ்மெல்லும் அடிச்சிடுது. அந்த கூட்டத்தில் அதை தெரிஞ்சுக்கிட்ட மாயா கேஸ் லீக்கேஜ் ஸ்மெல் அடிக்கிற சிலிண்டர் குடோனுக்கும் போயிடுறாங்க. ஒரு வழியாக எந்த லீக்கேஜும் ஆகாமல் வால்வை க்ளோஸ் பண்ணி தடுத்துறாங்கன்னே சொல்லலாம் நம்ம மாயா. அதே சமயம் எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிட்டேன்னு சந்தோஷம் ஆகிற நம்ம ஜானகியும் வீட்டுக்கு போகலான்னு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக நம்ம புவனேஸ்வரியும் ரகுராமுக்கு கால் பண்ணி, ரகுராம் உன்னோட மாப்பிள்ளை கதிர் ஏஜென்சியோட திறப்பு விழா நல்லா நடந்துச்சு போல, அந்த ஏஜென்சியை திறந்து வச்ச சீஃப் கெஸ்ட் யாருன்னு உனக்கு தெரியுமா? வேற யாரும் இல்லை, உன் ஒய்ஃப் ஜானகி தான். உன் வீட்டில இருந்து யாரும் வரக்கூடாதுன்னு சொன்ன அப்புறமும் உன் வார்த்தைக்கு ஒரு மதிப்பு கொடுக்காம உன்னோட ஒய்ஃபே இங்க வந்து ஏஜென்சியை திறந்து வச்சதே அவ தான்னு மாட்டி விடுறாங்க ரகுராம் கிட்ட. தன்னோட குடும்பத்துக்கு அவ்வளோ துரோகம் பண்ண புவனேஸ்வரி சொல்றதை கேட்டுட்டு ஜானகி மட்டும் இனி வீட்டில் வரட்டு அவளுக்கு இருக்குன்னு மனசுக்குள்ள நினைச்சு கோபப்படுறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஜானகியும் மாயாவும் வீட்டுக்குள்ளே என்டர் ஆயிடுறாங்க. அதை பார்த்த ரகுராமுக்கும் கோபம் அப்படியே உச்சிக்கு ஏறுதுன்னே சொல்லலாம். ரகுராம் ஜானகிட்ட, ஏ நில்லு, எதுக்கு நீ இப்போ இங்கே வந்த? நான் தான் உன்னை கதிர் ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அதையும் மீறி நீ எதுக்கு போன? உனக்கு உன் பொண்ணு தானா தான் முக்கியம்னா அங்கேயே இருக்க வேண்டியதானே. நான் இவ்வளோ சொன்ன பிறவும் நான் சொல்கிறதுக்கு ஒரு மரியாதை கூட இல்லையா? எத்தனை நாளாக நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் அந்த கதிர் நல்லவன் கிடையாது, அந்த கதிரை பற்றி பேசினா கூட எனக்கு பிடிக்காது. இன்னைக்கு என்னடானா அவங்களுக்கு திறப்பு விழாவுக்கே சீஃப் கெஸ்டாக போயிட்டு வந்திருக்க, எவ்வளோ தைரியம் இருக்கணும் உனக்குன்னு திட்டி விடுறாங்க. அதை கேட்ட நம்ம ஜானகியும் கோவிலில் புவனேஸ்வரி சொன்னதெல்லாம் நம்ம ரகுராம் கிட்ட சொல்லலான்னு, என்னங்க நான் சொல்கிறத கேளுங்கன்னு தொடங்குறாங்க. அதுக்கு முன்னாடி ரகுராமும் அதை கேட்குற மாதிரியே இல்லை. அதை கேட்ட ரகுராமும், இனிமே என்கிட்ட ஒன்றுமே பேசாத, நான் சொன்ன வார்த்தைக்கே மதிப்பில்லை, அப்புறம் நீ கெட்டின கயிறுக்கு மட்டும் எதுக்கு நான் மதிப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கையில் கட்டின கயிறை கழத்தி அப்படியே ஜானகி முகத்திலேயே தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அதை பார்த்த ஜானகிக்கோ அப்படியே அதிர்ச்சி ஆயிடுது. அப்படி அந்த சாமியார் சொன்னதெல்லாம் நினச்சி அவங்க கண்ணில் மழை மழைன்னு கண்ணீர் வந்துடுது. இந்த கயிறு மட்டும் இல்லைன்னா யாருக்காவது உயிருக்கு ஆபத்து வந்துடுமேன்னு சொல்லி தானே இந்த கயிறையே உங்களை கெட்ட வச்சேன், நீங்கள் என்னடானா ஏன் மேலே உள்ள கோபத்தில் இந்த கயிறை அவுத்துட்டீங்களேன்னு சொல்லி மனசில் பயந்துட்டே இருக்காங்க ஜானகி. இதை பார்த்துட்டு இருந்த மாயாவுக்கும் ரொம்ப ஷாக் ஆயிடுது. பெரியப்பா இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பார்வதியும் பத்மாவும் இந்த ஜானகிக்கு இதெல்லாம் தேவைதான், ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு அவங்களுக்குள்ள சிரிச்சிட்டே இருக்காங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தனா கதிர்கிட்ட வந்து, இனிமே நீ இந்த மாதிரி வீடு வீடாக போய் கேஸ் சிலிண்டர் டெலிவர் பண்ணணும்னு இல்லை, நம்மளே இப்போ ஒரு புதுசாக ஒரு ஏஜென்சி ஆரம்பிச்சிட்டோம்ல, இனி எந்த கவலையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட நம்ம கதிரும் எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் தனா, நீ மட்டும் எனக்கு கொஞ்சம் ரூபா தந்து ஹெல்ப் பண்ணலைன்னா இதெல்லாம் நடந்திருக்காதுன்னு தனாவை புகழ்த்தி பேசுகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் கதிர் ஏஜென்சியோட இன்னொரு பார்ட்னரும் நம்ம கதிர்கிட்ட வந்து, நீங்கள் எனக்கு ஏற்கனவே 5 லட்ச ரூபா தந்திருக்கீங்க, இனியும் கொஞ்சம் ரூபா தர வேண்டியது இருக்கு. இப்போதைக்கு நான் ரொம்ப அதிகமாகவே இந்த ஏஜென்சிக்குன்னு ரூபா போட்டிருக்கேன். நான் நம்ம ஏஜென்சிக்கான அக்கௌண்ட் பற்றின விஷயங்கள்லாம் பார்த்துடுறேன். உங்களுக்கு தான் ஏற்கனவே கேஸ் சிலிண்டர் டெலிவரி பற்றினதெல்லாம் தெரியும் தானே, அதனால் அதை நீங்கள் பார்த்துங்கன்னு அசால்ட்டாக சொல்லிடுறாங்க. அதை கேட்ட கதிரும் என்னடா இவங்க இப்படி சொல்லிட்டு போகிறாங்களே, ஏற்கனவே தனாவோட அப்பா நான் கேஸ் சிலிண்டர் டெலிவரி பண்ணதை பார்த்து தான் இவ்வளோ பிரச்சனையாச்சு, அதுக்கப்புறமாவது இந்த ஏஜென்சியை தொடங்கி ஒரு பெரிய நிலைக்கு வரலான்னு பார்த்தா இவங்க அந்த பழைய வேலையே பண்ண சொல்கிறாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு நம்ம கதிரும் யோசனையிலே இருக்காங்கன்னே சொல்லலாம்.